வெட்டலாமா?
போட்டோ பிடிச்சிங்களா?
வெட்டலாம் வெட்டலாம் வெட்டலாம். பாய், மணி 12 ஆகுது டைமு.
ஹாப்பி ஆனிவர்சரி.
வெட்டுங்க வெட்டுங்க. ஹாப்பி கல்யாண நாள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
அச்சோ, அதை ஆஃப் பண்ணிட்டியா?
எல்லாரும் ஒரே ஒரு ஆளுக்கு தான்.
ஏம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கா. பார்த்து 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 பார்த்து.
கையில் எடுத்து ஊட்டணும்.
Happy anniversary.
அப்படியே புடி.
எப்பவும் போல் சந்தோஷமாக இருக்கணும். எங்களை மாதிரி 30 வருஷம் எங்கள் அண்ணிமா மாதிரி, எங்கள் அண்ணிமா மாதிரி, எங்கள் மாமா மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். என்ன மாமா? ஆ ஆமாம், அவ்வளோ வருஷம் அவங்க நல்ல மாதிரி வாழ்ந்தால் தான் அவங்க பொண்டாட்டி அவங்க பிள்ளைங்கள காப்பாற்ற முடியும்.
அவ்வளோலாம் தான் நம்மளுக்கு.
அந்த வருஷம் வரைக்கும் இருந்தால் தான். இன்றைக்கி வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் கொண்டாடின்னு தான் இருக்கிறோம் எங்கள் கல்யாண நாளை. ஆ சரி பாப்பா, ஷூட்டிங் ரெடி ஆயிடுச்சு பாப்பா.
போட்டோ எடுத்தியா?
போட்டோ எடுக்கல, வீடியோ எடுத்துருக்கேன்.
மூஞ்சி.
எதுப்பா?
ஆ நைட்டு 12 மணி.
ஆ, நீ போய் வாங்கிக்க போ. நீ போய் வாங்கிக்கினேன். மழை ரொம்ப வருது, போங்க.
ஆ மழை ரொம்ப வருதா?
அச்சோ கூப்பிடுற பாரு. கீழெல்லாம் போட்டு ஐஸ் கேக் அது.
மாமா கூட்டு, மாமா கூட்டு.
ஐஸ் கேக் அதுதான் அப்படியே
அச்சா, அம்மா கூட்டுமா?
எப்பா, வீட்டே மழை வந்து
போடா அப்படி.
நீ ஊட்டுமா அம்மா.
வீட்டே குளிர் வச்சிருச்சு.
போடா போடா.
ஆ
வீட்டே குளிர் வச்சிருச்சு மழை வந்து.
ம்
ஸ்டேட்டஸ் போடலாம் உன் போன்ல போமா.
நமக்கு நான் அத்தை கூட்டு. ஆ
அத்தி கூட்டாச்சோ.
அத்தை கூட்டு, அத்தை கூட்டு. அத்தை தான் எப்போ ஒரு வாட்டி வருது எனக்கு. அத்தை தான் பாரு, போன வாட்டி வரவே இல்லை. நம்ம போய் கூட அங்கே பார்க்க முடியல. எங்கள் பாப்பா கூட்டு, எங்கள் அனிமா கூட்டு, அனிமா கூட்டு. ம்
தா மாம்.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ, கொஞ்சம் வாங்கிக்கோ.
இந்தா, கொஞ்சம் கட் பண்ணு. அப்பா கொடு. இந்தா, இதில் கட் பண்ணி பேசும்போது தான் கொடுத்துரு. அத்தைக்கு ஒரு பீஸா
அம்மா கூட்டு, அம்மா கூட்டும் போது நான் இப்போ வீடியோ எடுக்கலையா?
பார்த்து.
அம்மா கூட்டு, அம்மா கூட்டு, இன்னொரு வாட்டி கூட்டு.
இல்லை, சாப்பிடுங்க. சாப்பிட்டு மீதி.
அம்மா கூட்டுமா, கொஞ்சோண்டு கூட்டு. ம் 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 ஆ ஓகே ஓகே, விட்டு விட்டு விட்டு. ஆ ரைட் ரைட் ரைட்டு.
ஆ, கட் பண்ணி வச்சு அப்படியே வீட்டை போட்ட பிடிச்சா செல்லப்பா.
அத்தை கூட்டு, அடுத்தது அத்தை கூட்டு. இந்த அண்ணி கூட்டு.
ஃபர்ஸ்ட் தருண். வா வா வா
இந்தா
நீ வேற தரேன் வா, வேற தரேன்.
வா கீதா.
இந்த அண்ணி கூட்டு, கீதா அண்ணி கூட்டு.
ஏன் வா.
ஊட்டுமா, நீ வா, அப்படியே கிட்ட வா.
கொடு, அப்படியே குடுமா. குடு.
ஆ அப்படியே ஊட்டு, ரெண்டு பேரும் ஊட்டு, வாயில் ஊட்டு.
இந்தா.
சாப்பிடு.
சாப்பிடுமா.
மூஞ்சி தொட்டுக்கோ. வா,
அவ்வளோ வேணாம் மாம்.
சாப்பிடு சாப்பிடு.
ம்
நம்ம இந்த பாத்தீங்கன்னா
பூமி வா, இங்க வா. வா.
அத்தி
வா.
வாங்கிக்கா.
அம்மா சாப்பிடுமா.
ஆ போதும்.
கீதா.